நானும் போயிட்டு உள்ள போய் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன்.
மழை பெஞ்சதும் பெஞ்சும் வீட்டை போகணுமென்ற ஒரு விருப்பம் இல்லையா உங்களுக்கு? இதை பார்த்துட்டு போகணுமென்னு நினைக்கிறீங்களா?
அது எங்களுக்கு
பாருங்க, அந்த முன் பாதையை திறந்து விட்டால் ஈஸியாக போய் வரலாம். முள்ளு கம்பிகளுக்கால பாய வேண்டியிருக்குன்னு இல்லை. அதான்
அந்த காலத்தில் எப்படி இருந்தன்ற விஷயங்களை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம்.
எத்தனை வீடுகள் இதுக்குள்ள இருந்திருக்கு முதலத்தால்?
அம்மாவும் ஒரு அப்பாவும் வந்து இருக்கணும். இந்த காணியை பார்க்கறதுக்காக நாங்கள் அவையோடு தான் கூட இந்த பயணிக்க போகிறோம். என்ன
பாதுகாப்பற்ற முறையில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இதுக்குள்ள போகிறது வந்து ஆபத்தான என்ன மாதிரி வந்துட்டு இன்னும் ஒரு மாதம் கூட தேவையில்லை, எல்லாம் வந்து காய்ச்சி குழுங்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
காணியை பார்க்க போவோமா? சரி வாங்க. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டீங்களா?
இப்போ அந்த அம்மா சொல்கிற அந்த வீட்டில் வந்து இராணுவம் வந்து குடியிருக்கிறோம் மாதிரி என்ன தண்ணியே காணையில் வந்து தண்ணி வாங்கி குடிச்சிருந்தாங்க அந்த இராணுவம்.
மழை இப்போ கொஞ்சம்
அக்காண்டியா இருக்கும் இல்லாட்டி
ஏன்னா இந்த காணி வந்து இராணுவ கைவசம் போய்க்கல, நாங்கள் பிறந்து கூட இல்லை.
இந்த பகுதிகளெல்லாம் இந்த திறந்து உள்ளுக்கு விடுறேன்னு சொல்லி சொன்னவை இந்த வேலிகள் எல்லாம் வந்து இன்றைக்கு அகற்றப்படும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். ஆனால் எதுவுமே அகற்றப்படையில. உதாரணம் மட்டுமே இருக்குது. எந்த விதமான
எங்களோட காணி அது அந்த பாதை அதுதான்.
கிணறுகள் எல்லாம் வந்து சரியான ஆழமாக இருக்குது.
உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் வசாவிளான் பிரதேசத்தில் வந்து நிற்கிறோம். இங்கே வந்து ஒட்டகப்புலம் என்ற இடத்துல வந்து இராணுவத்தினால் கைவசப்படுத்தப்பட்டு வச்சிருந்த 20 ஏக்கர் காணி மே மாதம் 1ஆம் திகதி வந்து விடப்பட்டதாக கருதப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சொன்னால் 3ஆம் திகதி வந்து இந்த காணியை வந்து அரசாங்க அதிபர்கள் எல்லாருமே வந்து கலந்துரையாடி ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரதேசத்தை வந்து சுற்றி காட்டியிருந்தவ இந்த காணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் முற்றும் முழுதாக வந்து உள்ளுக்கு சுதந்திரமாக போயிட்டு பார்க்கக்கூடிய நிலைமை அந்த நாளில் வந்து இருக்கையில். ஆனால் இன்றைக்கு ஒரு கிழமை வந்து டைம் கேட்டிருந்தவ, குறிப்பாக வந்து 6 நாட்களுக்கு பிறகு இன்றைக்கு இந்த காணியை வந்து மக்களுடைய பார்வைக்கு வந்து விட்டுருக்கு. நாங்கள் இந்த பார்ப்போம்னு சொல்லி வந்தாங்க. ஆனால் சரியான மழை வந்துட்டு அதில் பார்க்கலாம் போயிட்டுது. நானும் போயிட்டு உள்ளே போய் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். அதோடு வந்து இந்த காணியை 35 வருடங்களுக்கு பின்னர் இந்த காணியிலிருந்து விடுபட்டு போனதுக்கு பிறகு 2 அம்மாவும் ஒரு அப்பாவும் வந்து இருக்கணும். இந்த காணியை பார்க்குறதுக்காக நாங்கள் அவையோடு தான் கூட இந்த பயணிக்க போகிறோம். ஏன்னா இந்த காணி வந்து இராணுவ கைவசம் போய்க்கல, நாங்கள் பிறந்து கூட இல்லை. இங்கே என்ன இருந்தது அப்படின்னு சொல்லிற வரலாறுகள் கூட எங்களுக்கு தெரியாது. நாங்கள் இந்த அம்மாட்ட போயிட்டு கேட்டு அப்படியே போயிட்டு இந்த காணிகள் அதில் வரலாறுகள் இது வந்து அந்த காலத்தில் எப்படி இருந்ததுன்ற விஷயங்களை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வணக்கம் அம்மா. வணக்கம். காணியை பார்க்க போவோமா? சரி வாங்க. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டீங்களா? என்ன மழையும் இப்போ கொஞ்சம் வந்து விட்டுருக்குது. நாங்கள் மெல்ல மெல்ல நடந்து வாங்க, பாதுகாப்பான முறையில். என்ன வா போ.
முதலாவது காணொலியில் இந்த காணி வந்து விடையக்கில் நீங்கள் பார்த்துருவீங்க. நாங்கள் போன பாதை வந்து ரோட்டு சைட்டால், ஆனால் அந்த பாதை வந்து இப்போ திறந்து விடையில, அதான் திறந்து விடுறேன்னு சொல்லியிருந்தவ. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒட்டகப்புலம் சேச், அந்த சேச்சுக்கு பக்கத்தாலேயே வந்து கம்பியை வெட்டி விட்டுருக்கணும். உள்ளுக்கு போயிட்டு பார்க்குறதுக்கு முதல்ல வந்து இந்த கம்பிகள்லாம் வந்து வெட்டப்படையில் நாங்கள் முன்னால் ஒரு பகுதியால் போனாங்க. ஆனால் இப்போ நாங்கள் போக போகிறது இன்னொரு பகுதி. வாங்க அப்படியே போயிட்டு பார்ப்போம். நாங்கள் ஏற்கனவே சில காம்போவில் வந்து நாங்கள் போட்டிருக்கிறோம் வீடியோவில் வந்து. ஆனால் இந்த இடம் வந்து முற்று முழுதாக வித்தியாசமாக இருக்குது. என்னென்னு சொல்ல உள்ளுக்கு எந்த பகுதிகளையும் போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து சரியான குறைவாக இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக எல்லாம் வந்து காடுகள் மரங்களால் அப்படியே படர்ந்து போயிருக்குது. ஆனால் ஒரு சில இடங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய சாத்தியப்பாடல் இருக்குது. வாங்க, உங்களுக்கு எந்தெந்த இடங்களை வழியாக காட்டலுமோ அந்த இடங்களை நாங்கள் உங்களுக்கு அப்படியே காட்டிக்கொண்டு இந்த இடங்கன்ற கதைகளையும் அப்படியே இந்த அம்மாக்கள்கிட்ட கேட்டுக்கொண்டு நாங்கள் போவோம். எப்படி இருக்குது? எவ்வளோ காலத்துக்கு பிறகு வாருங்கள்?
35 வருஷம்.
மழை பெஞ்சதும் பெஞ்சும் வீட்டை போகணுமென்ற ஒரு விருப்பம் இல்லையா உங்களுக்கு? இதை பார்த்துட்டு போகணுமென்னு நினைக்கிறீங்களே?
அது எங்களுக்கு நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் காட்டுறேன்னு சொல்கிறீங்க.
நாங்கள் இருக்கிறோம். ஆனால்
நாங்கள் வந்து மினக்கட்டியில் வந்து நாங்கள்.
அது சரியா பார்த்துட்டு போவோம். என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்ல சொன்னால், இதை இந்த பாதைகளால் போகிறது வந்து நாங்கள் சரியான அவதானமாக இருக்கணும்.
ஓ
ஏன்னு சொன்னால் எந்த இடத்துல என்ன மாதிரியான நிலைப்பாடு இருக்கும் அப்படின்னு சொல்கிறது தெரியாது. ஏன்டா சில இடங்கள் எல்லாம் அந்த கிணறு கொஞ்சம் திறந்து விட்டுருக்காங்க, பாதுகாப்பு இல்லாத முறையில் இருக்குது.
அது சரியா. ம். ஓ
என்கிட்ட பக்கத்தில் சரை கொண்டு விழுந்துரும் அந்த இடத்து.
ஓ
நான் காட்டுறேன் அவங்க எப்படி இருக்குண்டா.
உங்களுக்கு எனக்கு எங்களை நன்றிகள்.
இப்படியே இந்த பாதையால் நாங்கள் இந்த சேர்ச்சின்ற சைட்டுக்கால வந்தீங்கன்னு சொன்னால் அப்படியே சேர்ச்சின்ற பின் பகுதியால் ஒரு போகாத போகுது பாருங்க. இப்படி ஒரு நாங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல இங்கே மலைநாடுகளில் இல்லாட்டி எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ளே நிற்கிற ஒரு ஃபீல் தான். ஆனால் இதெல்லாம் ஒரு காலத்தில் மக்கள் வசித்த வாழ்ந்த இடங்கள் இன்றைக்கு இப்படியான ஒரு நிலைமையில் இருக்குது. இப்படி போயிட்டு பார்ப்போம் என்னென்ன இடங்கள் அப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு படம் பார்க்கணுமா?
ஓ அங்கே
இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இந்த இடங்கள்? உங்களுக்கு சேர்ச்சுக்கு பக்கத்தில் இருந்தபடியாக உங்களுக்கு ஓரளவுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மறந்துட்டேன். இது படம் பரவாயில்ல, ஆனால் உங்களுக்கு பக்கம் மறந்து போகணும்.
மறந்து வேணுமா?
நான் மறந்து போனேன் தண்டாவினா கருத்தங்க தானே.
சரி, இந்த காணின்ற ஒரு பகுதி இங்களை துண்டு விடப்படையில அப்படின்னு சொல்லினோம் போல, நான் அப்படி தானே?
ம்.
ஏன்டா இருந்தால புரிம்ப அடைச்சிருக்கிறேன் காணி, இதுக்கு அங்கால இல்லை, கொஞ்சம் துண்டு வந்து விடப்படாமல் இருக்குது.
ஓ
இந்த பகுதிக்குள்ளே ஒரு சில துண்டுகள் வந்து இன்னும் விடப்படையில. நீங்கள் இங்கே இருக்கிற காலப்பகுதியில் எத்தனை வீடுகள் இதுக்குள்ள இருந்திருக்கு முதலத்தால்?
நான் வீட்டில் இருந்தது.
ஆனால் இப்போ இந்த பகுதிக்குள்ளே இப்போ ஒரு சில வீடுகள் மட்டும்தான் இருக்குது.
ஓ எல்லாம் வளைஞ்சிட்டுது.
ஆனால் இருந்ததுன வீடுகள்
ஓ
இப்போ இதுக்குள்ள வந்து வீடுகள் வந்து சரியான குறைவு. ஒரு சில இடத்துல வந்து சரியான பாழடைஞ்ச நிலையில் அத்திவாரங்கள் மட்டும் இருக்குது, வீடு எதுவுமே இல்லை. இருக்கிற ஏறுறாங்கிறது கொஞ்சம் கவனமாக இறாங்க. நான் கைதாருன்னு
ஓ
முதல் நீங்கள் இந்த இடத்துக்கு பாருன்னு சொன்னால் இப்போ உங்கள்கிட்ட இந்த மரங்களை தான் ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு இந்த இடம். இப்போ அந்த அங்கே தான் நீங்கள் சொல்கிற அந்த மேல்மாடி வீடு கிடக்கு, இதுக்கெல்லாம் போகணும்.
ஓ இது ஞாபகம் இருக்கு. புளி ஞாபகம் இருக்கு.
ஆ
புளி ஞாபகம் இருக்கு.
ஆ ஆ இப்போ இதெல்லாம்
ஏன்னா இடம் என்று சொல்லியால் புளி
சரி இப்படியே போவோம். இப்போ இதாலெல்லாம் பாருங்க, அம்மாக்கள் சரியாக கஷ்டப்பட்டு தான் இதால் வந்து வேண்டாம், பாதையெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக தான் இருக்குது. முதலாவது ஆற்ற வீடு பார்க்கணும் உங்களுக்கு.
எனக்கு டீச்சர்கிட்ட வீட்டுக்கு அந்த டீச்சர் வீடு என்ன மேல் வீடு,
நீங்கள் டீச்சரை வீடு, அந்த மாதிரி டீச்சர் வீடுன்றா மேல் வீடுன்னு.
மேல் வீடு.
இப்போ அந்த அம்மா சொல்கிற அந்த வீட்டில் வந்து இராணுவம் வந்து குடியிருக்கணும்.
ஆ
நாங்கள் வீட்டை கேட்டுட்டு அந்த வீட்டை நீங்கள் பார்த்தா சரியா இல்லை உள்ளே போய்
அவன் வீடு பார்க்க தேவையில்லை. எனக்கு வீடு பின் வீடு, பின் காணி.
அவங்கள்ட்ட பின் வீடு. அப்போ நாங்கள் அதால் கேட்டு அதுக்கால போவோம். என்ன ஒரு பாதை அந்த காலத்தில் இருந்ததா இதில்?
ஆ ம்.
இவிடம் எங்கே போகுது?
இதே டீச்சரை வீடு அடிக்க போகுது.
போகுது. அந்த பாதை இருந்தது போகுது.
இல்லை, இது இதால் இருந்தால் வேறு இடத்தால இருந்தால்?
வேறு இடத்தெல்லாம் இருந்தது.
வேறு இடத்தால. இந்த பாதை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இப்போ வந்து இராணுவத்தினர் வந்து இப்போ அந்த ஐயா சொல்கிற அந்த டீச்சர் வீட்டில் வந்து இப்போ இராணுவம் வந்து இருக்குது. அந்த டீச்சர் வீடு வந்து இராணுவத்தினருக்கு விற்கப்பட்டதாக ஒரு சில விஷயங்கள் சொல்லப்படுது. ஆனால் அதை பற்றின முழுமையான தகவல் எங்களுக்கும் தெரியாது. ஆனால் அந்த இடத்துல இருந்து இன்னும் வந்து இராணுவம் வந்து எழும்பேல.
அப்போ
இப்போ இந்த பிரதேசத்துக்கு அங்கே இராணுவம் இருக்குது. அவைகள் போய் வரத்துக்காக இந்த பாதைகளை வந்து இப்போ வந்து அமைச்சிருக்கணும். இங்கே வேலி எல்லாமே வந்து போடுறதுக்கு தயார்படுத்தி கொண்டு இருக்கணும்.
அப்போ சரி.
இப்போ அதால் இந்த பாதையை வந்து மக்கள் பயன்படுத்த முடியாது.
ம் ஓ
இது நீங்கள் பயன்படுத்தல. அது என்ன சொன்னால் அவைகள் வாரத்துக்கு தான் இந்த பாதை இருக்குது.
ஓ ஓ அடடா
ஏன்னா ஃபுல்லாக அப்படியே வேலி வந்து அடைக்க போயிடும். ஆனால் இப்போ வந்து கேட்டிருக்கணுமா இதை வந்து விட சொல்லி விடுறதாகவும் சொல்லியிருக்கணும்.
உடைஞ்சு வா
இனி வந்து இனி பிறகுதான் பார்த்தா தான் தெரியும் அந்த நிலப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி.
அக்காண்டியா இருக்கும் இல்லாட்டி என்ன உங்களுடைய
டீச்சரை வீடு இந்த அங்கே இருக்குது. கிட்ட போய் பாப்போம், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இதில் வந்து பாருங்க, அப்படியே பாழடைஞ்ச நிலையில் ஒரு அத்திவாரம் மட்டுமே இருக்குது. எந்த விதமான கல்லுகளும் இல்லை. எல்லாம் வந்து உடைவடைஞ்ச நிலையில ஒரு வீடு கிடக்கு. நான் வேளால் இது ஆட்ட வீடுன்னு சொல்லியே கண்டுபிடிக்கிறா இருக்குது. இப்போ வந்து அதுக்கு அந்த டீச்சரை வீடை காட்டினா அதில் அந்த அதை குறிப்பாக வச்சுக்கொண்டு மற்ற இடங்களை கணிச்சு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமே. அப்பா டீச்சரை வீடை பார்த்தா தான்
ஓ எனக்கு டீச்சரை வீட்டுக்கு பின்னால் தான்
இதுக்குள்ளே இராணுவத்தின் கட்டடம் இருக்குது. அது வந்து புதுசாக கட்டியிருக்காங்க இல்லை ஏற்கனவே மக்கள் இருந்த வீட்டை பயன்படுத்தியிருக்கிற மாதிரி தெரியல. அது வந்து மக்கள் இருந்த வீடு தான். ஒரு பெரிய ஒரு நாச்சார் வீடு மாதிரி இருக்குது. அதை வந்து இராணுவம் வந்து இப்போவும் பயன்படுத்தி கொண்டு இருக்கணும். அதோட சுத்தவரை வந்து தோட்டங்கள் எல்லாம் வந்து வச்சிருக்கணும்.
எங்களோட காணி அது அந்த பாதை அதுதான் இப்படி வராது.
இதால் இல்லைன்னு வந்த இடத்துல இராணுவத்தில் வந்து தண்ணி கேட்டிருக்கிறோம். கொண்டு வர போத்துக்களை வாங்கி குடிப்போம். வந்து தண்ணி வாங்கி குடிச்சிருந்தாங்க அந்த இராணுவத்தில் அன்பா குணம் தந்திருக்கிறார். ஆனால் வந்து தண்ணி வந்து இந்த இங்கே இருக்கிற இந்த பிரதேசத்தில் இருக்கிற கிணத்துக்கு இருக்கிற தண்ணியை வந்து அவைகள் குடிக்கிற இல்லையா. இது வந்து வேறு இடத்துல இருந்து தங்களுக்கு தண்ணி வாருது அப்படின்னு சொல்லி வேண்டாம். கிணறுகள் எல்லாம் வந்து பாலடைஞ்சு போய் திருத்தப்படாமல் இருக்குது. இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இந்த வீட்டுக்கு வரணும்னு சொன்னால் அவைகள் வேறு ஒரு பாதை தான் நாங்கள்.
அதான் அது அது அங்கே அதாவது அப்படியே நேராக போவோம். அங்கே மெயின் ரோடுக்கு போகலாம். அந்த மெயின் ரோடு பாதையே மடக்கி விட்டுருக்கீங்க. அது வேறு யாருக்கும் வாங்கிடலாம். வாங்கி அதை மூடி அதை வழக்கு நடக்கலாக்க.
அது சரி. இப்போ நாங்கள் இதுக்கால போகலான்னு சொன்னால் இதுக்கு ஃபுல்லாக வந்து இராணுவம் இருக்கணும்.
ம்
இந்த வீட்டுக்கு பின்னுக்கு தான் இந்த ஐயாண்ட வீடு இருக்காம். நாங்கள் வந்து இப்படியே சுற்றி தான் நாங்கள் போக வேண்டி இருக்கும். அப்படி கூட காணி 10 பரப்பு இருக்கா?
ஓ அங்காள் டீச்சரை விட்டுக்கணும்
இப்போ இந்த இந்த மேல்மாடி வீட்டுக்கு பின்பக்கம் உங்கள் அம்மாண்ட
அங்காள் பின்பக்கம். ஓ இவருக்கு முன்னுக்கு அது கொடுத்துட்டா டீச்சரை தம்பியை கொடுத்தாச்சு. அது இவ இவ கொடுத்துட்டா.
அதில் வித்துட்டீங்களா? வித்துட்டீங்களா? இப்போ உங்களோட காணி தான் பார்க்கணும் என்ன?
என்ன தான் அங்கே இருக்குது.
ம் ம் சரி வாங்க போயிருப்பா. அம்மாண்ண வந்து 10 பிறப்பு காணி இருந்தால் அதில் இப்போ இராணுவம் இருக்கிற காணிக்கு பக்கத்தில் அது வந்து அப்போ டீச்சரை காணின்னு சொல்லப்படுது. டீச்சருக்கு வந்து அடமானம் வச்சிருக்கிற அம்மா.
இதெல்லாம் போடும் பேப்பர்.
ஆ
இதில் பாருங்க, ஒரு சரியான ஒரு பாதுகாப்பற்ற முறையில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இதில் போகிறது வந்து ஆபத்தான என்ன மரங்கள் அதோட இதில் பாருங்கள் கச்சு எல்லாம் வந்து நிறைய நிற்குது. நாங்கள் அன்றைக்கு காணி விடுறது அங்கே விடுற அண்டு வந்து பார்க்கல சின்ன சின்னதாக இருந்தது. இப்போ பாருங்க ஒரு சிலது வந்து பழங்கள் கூட வந்துட்டு இன்னும் ஒரு மாதம் கூட தேவையில்லை, எல்லாம் வந்து காய்ச்சி குழுங்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பழங்களெல்லாம் வந்து இவ்வளோ காலம் இந்த 35 வருடங்களாக யாருமே பயன்பெறாத வகையில் இருந்திருக்கு. இந்த இடத்துக்குரிய ஆட்கள் யாருமே பயன்படவில்லை. இன்றைக்கு தான் நாங்கள் ஆஞ்சி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. இலைகளால் எல்லாம் மூடப்பட்டு தான் இருக்குது. ஒரே ஒரு தகரம் மட்டும் எடுத்துருக்கணும்.
ஓ ம்
கிணறு ஞாபகம் இருக்கா? இந்த கிணறு ஞாபகம் இருக்கா? அது வீட்டு கிணறாக இருந்திருக்கு மேலே
ம் ஓ
பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு. அப்படி தெரியாத போனால் அப்படி விழுந்து ஓடிக்கணும்.
அதுதானே சார். காணியாம்பு போய் இது தகரங்களையெல்லாம் போட்டு மூடி விட்டுருக்க.
ம் ம்
சரி.
இருக்க போனால்
சரி, ஏன்னு இடம் ஒன்றுமே பிடிக்கலாம் எங்களுக்கு என்ன
ம் ஓ
அவசரப்படக்கூடாது.
எங்களுக்கு
எல்லாம் முடிஞ்சாலே வேறு வந்ததுக்காக விட்டு வரலாம்.
பாருங்க இந்த இடங்களை. இப்போ நாங்கள் போகிற பகுதியெல்லாம் பாதையெல்லாம் இல்லாத இடங்கள்லாம் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இது சும்மா இப்போதைக்கு இராணுவம் பயன்படுத்தின பாதைகள். இந்த மெல்ல மெல்ல கால் வச்சு வாங்க வேணே,
ஓ
என்ன கனகாலம் பாவிக்காத பாதைகள் இல்லோ டக்குன்னு பழக்கும்.
ஓ எங்களை செம்பாடு மண் வளர்க்குறதான் இடம்
பாருங்க பாசி பிடிச்ச மாதிரி இருக்குது மேலாள்.
தோட்டம் செய்கிற காணி தானே.
அம்மாக்கள் இந்த மலைக்குள்ளேயும் இதை பார்த்துட்டு தான் போகணும்னு சொல்லி நின்று பார்த்துருக்கிறேன்.
அது உங்களை உங்களை ஒரு கொஞ்சத்தில் மண்ணா உங்களை கட்டித்தனத்தால்
ஆனால் அவைகளுக்கு ஃபுல்லாக சுற்றி வந்து காட்டுறதுக்கு அவைகளுக்கு அவ்வளோத்துக்கு உடல்நிலை அவ்வளோத்துக்கு சரியில்லை. அப்போ அதால் நாங்கள் அதில் முக்கியமான அந்த வீட்டை காட்டிட்டு வந்துட்டோம். ஆனால் அந்த வீட்டுக்கு பின்னால் இருக்கிற அவேண்ட வீடை பார்க்கறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கல. சுற்றி வரணும். ஆனால் எல்லா இதே காணும்னு சொன்னதால் இப்போ நாங்கள்
அங்கே காணியை பார்க்க போயிட்டு
எங்கே அது பார்க்க போய் அது ராமி இருக்கிறான் மற்றது.
திருப்பி அம்மாவை கொண்டு சேஃப்டியாக விட்டுட்டு போவோம். உங்களோட பிள்ளைகள்
ஒன்று சில்லாலையில்
சில்லாலையா? எத்தனை பிள்ளைகள் மொத்தம் உங்களுக்கு? 2 பேர். பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா?
எந்த ஆம்பளை பிள்ளைன்னு சொல்லு.
இதானே இப்போ நீ அவைகளுக்கு தானே இந்த காணி என்ன? பிள்ளைகளுக்கு தானே என்ன? அப்போ அவைகள் வந்து பார்க்கலையா? பார்க்கலையா அவைகள் பிள்ளைகள்?
வெளியில் ஒரு ஆள் இருக்கிறா.
ஒன்றாள் இருக்கிறாவ? இந்த புளி ஞாபகம் இருக்கா அங்கள்? இந்த புளி மரம்
இப்படிதான் ஞாபகம் இல்லை.
இல்லையானே? இந்த ரோட்லேருந்து பார்க்க தெரியாதா? இந்த இருக்கு ரோடு.
மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். என்ன
ஓ, இது மெயின் ரோடு.
இது ரோட்டு மெயின் ரோடு.
இந்த இருக்கு மெயின் ரோடு.
அப்பா இந்த இவன் விளாப்பு கூட இந்த ராணிய விளாப்பு கூட புளி
ஓ விழாப்பு எங்கடா இல்லை. ஓ விழாப்பு
2 புள்ளி 3 புள்ளி வேண்டி இருக்கு.
நின்று நிற்கிறானே. ஓ இது விழாப்பு கூட
இதில் 3 புள்ளி நிற்குது. இந்த அங்கேயும் நிற்குது 4 எல்லாம் வந்து காய்ச்சி குழுங்க தானே.
மெயின் ரோடு. இப்போ மெயின் ரோட்டை காட்டின வழியாக தான் எங்களுக்கு விழாப்பு கூட
சரியா பாதை ஒன்று
கண்டுபிடிக்கிற.
அப்போ நீ ஒரு நாளைக்கு எல்லாம் புள்ள எல்லாரும் துப்புராக்கி முடிய மடியாக வந்து பாருங்க என்ன.
ஓ ஓ கட்டாயம் பார்ப்போம்.
ஓ, அப்போ தான் தெரியும் இதுக்குள்ளே எல்லாம் போகலாம்.
மற்ற வருவோம், நாங்கள் வருவோம். எனக்கு காணி இருக்க வருவேன். அந்த
இந்த பகுதியெல்லாம் இந்த திறந்து உள்ளுக்கு விடுறேன்னு சொல்லி சொன்னவை இந்த வேலிகள் எல்லாம் வந்து இன்றைக்கு அகற்றப்படும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். ஆனால் எதுவுமே அகற்றப்படையில. இப்போ இதால் விட்டா சுவாம என்ன போகிறது, இப்படி நேராக போகலாம். இப்போ நாங்கள் இங்கே சேஜுக்குள்ளே போகணும்னு சொன்னால் இனி வேலி ஒரு முள்ளு கம்பிக்கெல்லாம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வேற இருக்குது. இப்போ இதை திறந்து விட்டால் மக்கள் வந்து பார்க்குறதுக்கும் சுகமாக இருக்கும். இதுலேயும் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. ஆனால் இந்த கிணறுகள் எல்லாம் வந்து சரியான ஆழமாக இருக்குது. ஆழம் சரியான கூடவாக இருக்குது. ஆனால் உள்ளுக்கு வந்து தண்ணி எதுவுமே இல்லை, எல்லாம் குப்பைகளும் கூலங்களுமாக தான் இருக்குது.
ம் அவன்
யோமிட
ஆனால் இப்போ பழமையாக வேறு இடத்துல இருக்கிற விட சரியான ஆழம் கூடவா இருக்குன்னு கிணறு.
ஓ
என்னத்துக்கு வேண்டி இங்கே?
அது இங்கே அப்படித்தாங்க.
இது தாய்ப்பம் இல்லை.
ஓ, சரியான தாளமாக இருக்குது.
இங்கே எல்லா கிணறும் தாளம் தான்.
ஆ, இது சரியான தாளமாக இருக்குது. கவனமாக நான் பிடிக்கிறேன். பேர் பாருங்க, சரியான ஆழமாக இருக்குது. ஏன்னா தண்ணியே காணையில்.
எங்கே
நான் இந்த இதுக்கால போய் தான் அங்கே போகணும். ஆனால் அவ்வளோ இதை விட இதுக்கால வந்தீங்கன்னா டக்குன்னு போயிடலாம்.
பாப்போம் இஞ்சால போகலாமே. பெரிதாக குனியாமல்
குனியா போகிறீங்களா? அப்போ வாங்க, இப்படி வாங்க.
கொஞ்சம் ஆகும். நம்ம இருக்கல போயிட மாட்டோம்
ஆ பாருங்க, அந்த முன் பாதையை திறந்து விட்டால் ஈஸியாக போய் வரலாம். முள்ளு கம்பிகளுக்கால பாய வேண்டியிருக்குன்னு இல்லை.
வரலாமா?
அதான் பாதை திறந்து விட்றேன்னு சொன்னால் அதை திறந்து விட்டுருந்தா நாங்கள் நேரடியாகவே சுகமாக இருக்குமா?
இப்போ எங்களுக்கு இன்னும் பாதை அங்கே இருக்குது. இது இப்போ நாங்கள் வந்தது இல்லை, அங்கே இருக்குது, தள்ளி தள்ளி இருக்குது அந்த பாதை.
ஆ, அப்படின்னா அந்த பாதை மூடி அந்த மூலையில வெட்டி விடணும் என்ன?
அப்படி வந்து அவன் அந்த குறுக்க கம்பியை
அதுவும் ஈஸியாக இருக்குது. கவனம் பாருங்க, நான் பார்த்தது.
உங்களோட
ஆனால் அங்கே காணிக்குள்ளே போயிடாத போயிட்டு தானே, அதான் ஒரு கவலை என்ன.
மற்றபடி ஓ
மற்றபடி ஓகே. ஏடா காணிக்குள்ளே போகிற அளவுக்கும் இல்லை, எல்லாமே வந்து நடுவில் இருக்குது, பாதைகளும் இல்லை.
ஓ ஓ
எங்களால் உள்ள பெற இயலாதானே.
ஓ.